நடிகர் விஷால் சமீபத்தில் நடந்த மதகஜராஜா படத்தோட ப்ரமோஷன் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசுகையில் 47 வயது விஷால் 70 வயது முதியவர் போல் காணப்பட்டு கை நடுக்கம், வாய்க்குளறல், அவரால் நின்று கூட பேச முடியாத அளவிற்கு உடல்நிலை படும் மோசமாக காணப்பட்டார். இதைத் தொடர்ந்து இந்த நிலையில் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட விஷாலை நடிகை குஷ்பு சந்தித்த போது இருவரும் ஆற தழுவி கட்டிப்பிடித்து குஷ்பு நெற்றியில் ஒரு முத்தம் வைத்தார் விஷால். இந்த சம்பவம் குஷ்புவுக்கும் விஷாலுக்கும் இருக்கும் நெருக்கம் வெளிப்பட்டது. அந்த வகையில் இந்த அளவுக்கு குஷ்புவுக்கும் விஷாலுக்கும் இவ்வளவு நெருக்கமான உறவு இருப்பது குறித்து பலரும் பலவிதமாக விமர்சனம் செய்து வரும் சூழலில் குஷ்புவுக்கும் விஷாலுக்கும் இடையில் எந்த மாதிரியான உறவு என்கின்ற தகவலும் வெளியாகிறது. அந்த வகையில் மதகஜராஜா படத்தின் ப்ரொமோஷன் நிகழ்ச்சியில் நடிகர் விஷால் கலந்து கொள்ளலாமே இருந்திருக்கலாம். இதில் அவர் கலந்து கொண்டதால் அவருடைய இமேஜ் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறது. காரணம், ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக கம்பீரமாக விஷாலை பார்த்த மக்கள் இப்படி விஷால் உடல்நிலை மோசமாக கை கால் நடுக்கத்துடன் பார்த்தது நிச்சயம் விஷாலுடைய இமேஜ் டேமேஜ் ஆகிவிட்டது என்று பலரும் விமர்சனம் செய்து வருகிறார்கள். ஆனால் அந்த நிகழ்ச்சியில் விஷால் கலந்து கொள்ள வேண்டும் என்று கட்டாயப்படுத்தி வரவழைத்தது நடிகை குஷ்பு தான் என்றும் கூறப்படுகிறது. காரணம், சமீப காலமாகவே விஷால் உடல்நிலை சரியில்லாமல் சிகிச்சை பெற்று வந்து கொண்டிருக்கிறார். மேலும் அவர் வீட்டை விட்டு வெளியேறாமல் வீட்டிலேயே முடங்கிவிட்டார். அவருடன் இருந்த நண்பர்கள் பலரும் அவரை விட்டு வெளியேறிய நிலையில் விஷால் எப்படி இருக்கிறார் என்கிற முறையான தகவல்கள் கூட யாருக்குமே கிடைக்கவில்லை. காரணம், விஷாலை பெரும்பாலும் சினிமா துறையினர் யாருமே தொடர்பு கொள்ள முடியவில்லை. சமீபத்தில் பாலா சினிமா துறைக்கு வந்து 25 ஆண்டு நிகழ்ச்சிக்கு கூட விஷால் கலந்து கொள்ளாததற்கு காரணம் விஷால் எங்கே இருக்கிறார் என்று கண்டுபிடித்து அழைப்பு கூட அவர்களால் விடுக்க முடியவில்லை. இந்த நிலையில் வீட்டிலேயே தன்னுடைய உடல்நிலை கருத்தில் கொண்டு முடங்கியிருந்த விஷாலை நேரில் சென்று சந்தித்த குஷ்பு, நீ முதலில் வீட்டை விட்டு வெளியே வா, வீட்டுக்குள்ளே முடங்கியிருக்க வேண்டாம், உன்னை நான் பழைய விஷாலாக மாற்றி காண்பிக்கிறேன் என்று மதகஜராஜா நிகழ்ச்சிக்கு குஷ்பு கட்டாயப்படுத்தி விஷாலை வரவழைத்திருக்கிறார். தற்பொழுது தொடர்ந்து விஷாலை ஒரு தாய் போல சொந்த சகோதரியாக கேர் எடுத்து பார்த்து வருகிறாராம் குஷ்பு. பொதுவாக விஷால் அவருடைய தாய் தந்தை சொல்லை கூட சிலவற்றை கேட்பார், கேட்காமல் இருப்பார். ஆனால் தன் மீது எப்போதுமே அக்கறையாக இருக்கக்கூடிய அக்கா குஷ்பு அவர்களின் பேச்சை தட்டாமல் கேட்டுவிடுவாராம். அந்த வகையில் குஷ்பு தற்பொழுது விஷாலை ரொம்ப கேர் எடுத்து பார்த்து வருவது விஷாலின் பெற்றோருக்கு மகிழ்ச்சி ஆறுதலையும் கொடுத்து வரும் நிலையில் குஷ்புவை கையெடுத்து கும்பிட்டு விஷாலின் பெற்றோர் நன்றியும் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இந்த ஒரு சம்பவம் தான் சமூக வலைத்தளங்களில் இப்போ வைரலாக போயிட்டுருக்கு. மதகராஜா படத்தோட ஆடியோ லான்ச்சில் வந்து விஷால் எந்த நிலைமையில் வந்தாருன்னு எல்லாருக்குமே ஆச்சரியம் இருக்கலாம். கிட்டத்தட்ட 12 வருஷம் கிடப்பில் போட்டிருந்த இந்த படம் ரிலீஸ் ஆக இன்னும் 2 நாள் தான் இருக்குது. அதுக்கு முன்னாடி விஷாலோட ப்ரொமோஷன் வந்து அவர் நல்லா வந்து வருவார்னு நினச்சா அவரோட நிலைமையே வேறு மாதிரி மாறி இருக்கின்றது எல்லாருக்குமே மிகப்பெரிய கஷ்டத்தையும் ஆச்சரியத்தையும் கொடுத்துருக்கு. விஷாலோட இந்த நிலைமை பற்றி உங்களோட கருத்து என்னன்றதை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.